அதாவது வந்து பதிமூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி அன்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் நம்ம Jayalalithaa அவர்களுடைய சொத்து குறித்து ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. Jayalalithaa அம்மாவிட்டிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள், டைமண்ட்ஸ், சில்வர், வெள்ளி வெள்ளி நகைகள் மற்ற அதை சொல்ல சொத்து திருப்பி யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலி. இந்த பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து அந்த ப்ராப்பர்ட்டிஸ் Jayalalithaa அம்மாவோட பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு kilo gold items, gold and diamond item, அதாவது நானூற்றி நாற்பத்தெட்டு items of gold and diamond ஐட்டமும், எழுபது கிலோ தங்க சில்வர் நகைகளும், அப்புறம் இரநூத்தி நா எழுநூற்றி நாற்பது சப்பல், ஆயிரத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி நாற்பது சில்க் சாரீஸ், டூ ஃபிஃப்டி சால்வை, அப்புறம் பன்னிரெண்டு ஃப்ரிட்ஜு, டி பத்து டிவி, ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் கேஷ் உட்பட அந்த பொருட்களை வந்து பறிமுதல் செய்யப்பட்ட அந்த பொருட்களை எங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவோட வாரிசுகளான தீபா அண்ட் தீபக் அவங்க வந்து பெட்டிஷன் போடுறாங்க. அந்த தீர்ப்பை அதுதான் அந்த கோர்ட்டை வந்து கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு அந்த அந்த அவங்க போட்ட அப்ளிகேஷன் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. இவங்களோட பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலாக வந்து என்ன ஃபைல் பண்ணுறாங்கன்னா, இந்த Jayalalithaa முதலமைச்சர் Jayalalithaa அவருடைய மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalithaa அவர்களுடைய வழக்கு பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பின்னணி என்னென்னா, முதல்ல வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்து சேர்த்து சேர்த்திருந்தார் அப்படின்ற வழக்கு வந்து பதியப்பட்டு கீழ்கோர்ட்டு வந்து அவர்களை முதலாவது குற்றவாளியாகவும் முதலாவது குற்றவாளியாக அறிவித்தது. அவங்கள தவிர மற்றவங்களையும் குற்றவாளிகளாக அறிவிச்சிருந்தாங்க. அந்த சமயத்து அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த தீர்ப்பில் அவங்களுக்கு குற்றவாளியாக அறிவிச்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே அப்பீல் வந்து ஹைகோர்ட்டு க கர்நாடகா ஹைகோர்ட்டில் வழக்கு தொடுக்கும் போது Jayalalithaa அம்மையார் வந்து நிரபராதி, அதாவது அவங்களுக்கு எதிரான குற்றம் வந்து ரத்து செய்யப்பட்டு அவங்க நிரபராதின்ற மாதிரி அவங்க ஹைகோர்ட் கர்நாடகா உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிச்சு. அதுக்கு மேலே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அப்பீல் சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்கும்போது Jayalalithaa அம்மையார் வந்து இறந்துட்டாங்க. ஸோ அந்த நிலுவையில் அம்மை Jayalalithaa அம்மையார் வந்து Jayalalithaa அம்மையாரை பொறுத்த வரைக்கும் க ஃபைனலாக அவங்களுக்கு எதிரான பாஸ் பண்ணப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வந்து கர்நாடகா ஹைகோர்ட் வந்து யாருன்னா கீழ்கோர்ட்டு வழக்கு வந்து அவர் குற்றவாளி இல்லை அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்ததுனால அதுக்கு மேலே உள்ள சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் பெண்டிங்காக இருக்கும்போது அவங்க இறந்துட்டதுனால அதுக்கு மேலே அவங்களோட அப்பீல் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அது அவங்களுக்கு எதிரான வழக்கை மட்டும் அபேட், அதாவது the case against A one is abated அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது அபேட்னா அவங்களுக்கு இறந்து இறந்து விட்ட காரணத்தால் அபேட் பண்ணப்பட்டுச்சு. இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ Jayalalithaa அம்மாவுக்கு எதிரான பாஸ் பண்ணப்பட்ட கடைசி ஜட்ஜ்மெண்ட்டு அவங்க வந்து ஒரு குற்றவாளி இல்லைன்ற மாதிரி தான் அது இருக்குது. அதுக்கு மேலே ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபை ஃபைல் பண்ண அப்பீல் வந்து அபேட் ஆயிடுச்சு. அதனால் அவங்க குற்றவாளி கிடையாது. அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட இந்த நகைகள் ஸோ இது எல்லாத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்துரும், நாங்கள் தான் வாரிசு அப்படின்னு சொல்லி இந்த தீபா அண்ட் தீபக்ன்றவங்க கீழ்கோர்ட்டில், அதாவது ஒரு ட்ரையல் கோர்ட்டில் ஃபைல் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரையல் கோர்ட் பெட்டிஷனை என்ன பண்ணாங்க, அந்த ட்ரையல் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜை வந்து அதை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இது உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு மேலே ஹைகோர்ட்டில், கர்நாடகா ஹைகோர்ட்டில் வந்து அது நாங்கள் வாரிசு எங்களுக்கு தான் கொடுக்கணும், Jayalalithaa அம்மையார் வந்து நிரபராதின்ற மாதிரி தானே ஏற்கனவே கர்நாடகா ஹைகோர்ட் சொல்லியிருக்கீங்க, அதனால் எங்களுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன் வச்சு அவங்க அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இந்த வழக்கில் நேற்று தீர்ப்பளித்த நீதிபதி அவர்கள் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜ ஜட்ஜ் அந்த ஜ ஜட்ஜஸ் ஜட்ஜ பேர் வந்து பார்த்தீங்கன்னா அது நீதியரசர் வி ஸ்ரீசாந்தா ஸ்ரீஷானந்தா அவங்க தான் அந்த வழக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அவங்க வந்து அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு கொடுக்க முடியாது, தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் காரணம் இவங்க சொன்ன இப்போ இவங்களோட ஆதம் வாதம் வந்து அவருடைய ஹைகோர்ட் கர்நாடகா ஹைகோர்ட் நிரபராதி நிரூபிச்சதுக்கப்புறம் அந்த நகை அப்போ அந்த நிரபராதியினுடைய நகை நகைகளை எங்களோட வாரிசுகள் கொடுங்கன்ற முறை அவங்க கேட்குறாங்க. இப்போ இதுக்கு இல்லை இந்த தீர்ப்பு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஸ் அது அப்பீலை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீலை பொறுத்த வரைக்கும் அப்பீல் வந்து வந்து என்ன சொல்கிறாங்க, அப்பீல் வந்து ஒரு அவங்க இறந்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அது அவங்களுக்கு எதிராக அபேட் ஆகப்பட்டதை தவிர்த்து கீழ்கோர்ட்டினுடைய ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே அவங்களுக்கு கொடுத்த கன்விக்ஷன் அவங்களோட ஃபைண்டிங்ஸ் அவ்வளோ வந்து உறுதி செய்கிறோம் அப்படின்ற மாதிரி இந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய அப்பீல் இந்த அபேட் பண்ண சொல்கிற வழக்கில் சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து அந்த கர்நாடக உயர்நீதிமன்றம் நீதிபதி அவர்கள் சுட்டி காட்டியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பேரா அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட், அதாவது வந்து இது அப்போ சுகிரு Jayalalithaa அவர்களுக்கு எதிரான வழக்கு அபேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிற வழக்கில் சொல்லப்பட்ட தீர்ப்பில் பேரா நம்பர் ஐநூற்றி முப்பத்தாறில் வந்து Jayalalithaa அம்மையார் இறந்து இறந்தது இறந்து விட்டதுன்ற காரணத்தினால அவங்களுக்கு எதிரான அந்த அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறதுன்னு சொல்லியிருந்தாலும், பேரா நம்பர் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ட்ரையல் கோர்ட் என்ன ஃபைண்டிங்ஸ் கொடுத்ததோ அது வந்து அதாவது ட்ரையல் கோர்ட் என்ன ஆர்டர் ஆச்சோ அதை ஃபுல்லாக ரெஸ்டோர் பண்ணுறோம், ஃபுல் இன் அது இன்க்ளூடிங் கான்ஸ்டிடியூஷனல் டைரக்ஷன் அப்படின்ற மாதிரி வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதாவது ட்ரையல் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் அதில் குற்றம் சாட்டப்பட்டலாம் அவங்களாம் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து பறிமுதல் பண்ணதை கன்ஃபஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கன்ஃபஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் அதுக்கு அது வந்து அவங்களுக்கு தண்டனையும் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே அப்பீல் பண்ணாங்க, அப்பீலில் நிரபராதின்னு மாற்றுனாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அப்பீல் நிலுவையில் இருக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த Jayalalithaa அம்மையாருக்கு எதிரான அப்பீலை மட்டும் அபேட் ஆகிட்டு சொல்லிட்டு கீழ்கோர்ட்டு என்ன உத்தரவு பண்ணியிருக்கோ அது எல்லா வகையிலும் செல்லுபடியாகும் என்று சொல்வதோடு இல்லாமல் the trial court order is restored in full including consequential direction. Including consequential direction கீழ்கோர்ட் என்ன, கீழ்கோர்ட்டில் Jayalalithaa அம்மாவுக்கு தண்டனை அவர்களுக்கும் வந்து மற்றவர்களுக்கும் தண்டனை கொடுக்கும் என்ன உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா, அவங்களுக்கு அந்த பொருளெல்லாம் அந்த அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள்லாம் கான்ஃபஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்ற உத்தரவு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த கா சுப்ரீம் கோர்ட்டோட அதுக்கு வேர்டிங்ஸில் வந்து கிளியராக இருக்குது. Trial court orders restored in full including consequential direction அப்படின்ற வார்த்தை இருக்கிறதுனால அதனால அந்த அந்த கன்ஃபஸ்டிகேஷன்றது வந்து அது கன்ஃபஸ்டிகேஷன் கன்ஃபஸ்டிகேஷன் பண்ணுறதான் அப்படின்ற மாதிரி உத்தரவு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஆர்டர் ஆர்டர் ஆஃப் அட்டாச்மெண்ட்டுன்றதுக்கும் கன்ஃபஸ்டிகேஷனுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஒரு கேஸு நடக்கிற பெண்டிங் கேஸு கோர்ட்டுக்கு வருவதற்கு முன்னாடி அதை வந்து பொருளை எடுக்கிறது, கவர்மெண்ட் எடுக்கிறது ஆர்டர் ஆஃப் அட்டாச்மெண்ட், அட்டாச்மெண்ட்ன்ற வார்த்தை. ஆனால் வந்து கோர்ட்டில் ட்ரையல் நடந்து கன்விக்ஷன் ஆனதுக்கப்புறம் அதை வந்து அதை கன்ஃபஸ்டிகேஷன் அப்படின்னு பண்ணுற வார்த்தை, கன்ஃபஸ் ஆர்டர் ஆஃப் அட்டாச்மெண்ட்டும் ஆர்டர் ஆஃப் கன்ஃபஸ்டிகேஷன் என்னென்னா, கன்ஃபஸ்டிகேஷன் ஆர்டர் ஆஃப் கன்ஃபஸ்டிகேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த property that confiscated property will become the property of the government ஆகிடும். ஸோ இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த order of attach order of கன்ஃபஸ்டிகேஷனை pass பண்ணிட்டப்பட்டதுனால அதில் வந்து நம்ம வந்து அந்த ஃபைனல் தான். ஸோ அது ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இதுக்கிடையில் இன்னொரு வாதமும் வைக்கப்பட்டது. அதாவது வந்து இந்த அந்த பாயிண்ட் ஆஃப் டைம், அதை வந்து எந்த செக் செக் பாயிண்ட், அதாவது வந்து எந்த அவங்க வந்து உதாரணம் செக் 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 பாயிண்ட்டுக்கு முன்னாடி Jayalalithaa அம்மையார் அக்யூர் பண்ண ப்ராப்பர்ட்டியும் அவங்க கன்ஃபிஸ்கேட் பண்ணி வச்சுருக்காங்க, அது தப்பு. அந்த செக் பாயிண்ட்டுக்கு முன்னாடி உள்ள ப்ராப்பர்ட்டி என்னது, பின்னாடி உள்ள ப்ராப்பர்ட்டின்றது டிஃபரன்ஷியேட் டிஃபரன்ஷியேட் பண்ணல, அதனால் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு வாதத்தையும் முன் வச்சாங்க. அந்த செக் பாயிண்ட் அப்படின்னா இப்போ வந்து அந்த நம்ம Jayalalithaa அம்மையார் என்னைக்கு அரசியலில் நுழைஞ்சு முதலமைச்சர் ஆனாங்களோ அந்த ஒரு டேட்டு தான் செக் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் அந்த பப்ளிக் போஸ்ட்டுக்கு வர்றது. ஸோ அதுக்கு முன்னாடி உள்ள அக்யூர் பண்ண சொத்தெல்லாம் வந்து அபகரிக்கிறதுக்கு முடியாது. ஸோ அது மாதிரி அதையும் சே அதை அது என்ன, அதுக்கு முன்னாடி அபகரிச்ச சொத்து என்ன, அதுக்கு பின்னாடி அபகரிச்ச சொன்ன அந்த செக் பாயிண்ட்டுக்கு முன்னாடி என்னது பின்னாடி என்னதுன்றதை இந்த ட்ரையல் கோர்ட்டு சொல்லலை, அதனால் அந்த ட்ரையல் கோர்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் அதை எங்களுக்கு கூப்பிட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டது. அதுக்கும் அந்த ஹைகோர்ட்டில் நீதிபதி கொடுக்கக்கூடிய உத்தரவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நீங்கள் அதுக்கு என்ன தேதி அந்த செக் பாயிண்ட்டுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்பர்ட்டி Jayalalithaa அம்மையார் அக்யூர் பண்ணன்ற லிஸ்ட்டும் கொடுக்கல, அதனால இப்போ அதை பற்றி இப்போதைக்கு தீர்மானம் பண்ண முடியாது. நீங்கள் வேணும்னா தனிப்பட்ட முறையில் அந்த எந்த அந்த செக் பாயிண்ட்டுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்பர்ட்டி அக்யூர் பண்ணாங்கன்றதுக்கு தனிப்பட்ட பெட்டிஷனை வந்து நீங்கள் வந்து you can file a petition before the trial கோர்ட்டில் ஃபைல் பண்ணுங்கள், அதை கோர்ட் கோர்ட் will consider பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்குமெண்ட்டை முடியும் போது அந்த நீதிபதி ஒரு சின்ன கருத்தை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறதா ரொம்ப முக்கியமான, எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து கோர்ட் சரியோ தப்போ, கோர்ட்டு நீங்கள் உங்களை வந்து வாரிசுன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு கிடைச்சதை வச்சு நீங்கள் ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட் ஆரம்பித்து அதை வந்து இந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு அவங்களுடைய சொத்துல உள்ள நிறைய விஷயங்கள் போய் சேரணும் அப்படின்ற மாதிரி பண்ணுங்கள். நம்ம அலெக்சாண்டர் இறக்கும்போது கூட அவருடைய கையை வந்து வெளியே அந்த சவப்பெட்டிக்கு வெளியே வச்சே இப்போ காமிச்சு வச்சு வெளியே தெரிகிற மாதிரி தான் அடக்கம் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அது என்னென்னா, அவர் சாகும்போது நான் அவெல்லாம் ஒன்றும் கொண்டுட்டு போகலை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீங்கள் வந்து இதை மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு, ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் செய்வதற்கு. அதனால் நீங்கள் வந்து ஒரு ட்ரஸ்ட்டை ஆரம்பித்து இதை வந்து ஏழை மக்களுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இறந்து போன Jayalalithaa அம்மையாரோட ஆஸ்தியும் ச சமா சாந்தியும் சமா சாந்தமாகும், ஒரு ஆன்மாவும் ச சமா சமா இது சாந்தியாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவருடைய உண்மையில் அந்த கருத்துக்கள் உண்மையிலே ஒரு பாராட்டுக்குரிய விஷயம். அவர் எந்த அளவுக்கு ஒரு மனசில் ஒரு ஒரு எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா ஒரு மனதில் இருக்குன்றத ஜட்ஜியுடைய மனதில் தெரியுது. எனக்கும் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு கருத்து உண்டு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா Jayalalithaa அம்மையாரோட சொத்துக்கள் அனைத்துமே வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு போய் சேருவது தான் ஒரு சரியான முறையாக இருக்குன்றது என்னுடைய மனசாட்சி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, Jayalalithaa அம்மையார் வாழ்கிற காலத்தில் அவங்களோட அவங்களுக்கும் பிள்ளைகள் எதுவும் கிடையாது. க மற்ற பெரிய உறவினர்களும் அவங்க கூட இருந்ததாக ஒரு சேர்ந்து வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. எல்லாம் அவங்க தனியாக தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுடைய வாழ்கிற காலம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்காக, அது ஏழை எளிய மக்களுக்காக, படிக்கிற குழந்தைகளுக்காக நல்லது செய்யணுன்ற மாதிரி வாழ்ந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைகளுக்காக படிக்கிற பிள்ளைங்களுக்கு சைக்கிள் கொடுக்க வாங்கி கொடுக்குறது, அப்புறம் லேப்டாப் கொடுக்குறது. அதுவும் ஒரு காலகட்டத்தில் இந்த டாஸ்மாக் இந்த என்ற இதே கிடையாது. எல்லா மதுபான கடைகள் எல்லாம் வந்து அரசியல்வாதிகளாக பிஸ்னஸ் பண்ணி அதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை அந்த அரசியல்வாதிகள் சம்பாதிக்கின்ற காலத்தை மாற்றி ஒரு டாஸ்மாக்ன்ற நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் வர வச்சு அதிலேருந்து வரக்கூடிய தொகைகளை, பெருந்தொகைகளை, அதுலேருந்து வர அரசுக்கு வரக்கூடிய பெருந்தொகையில் நிறையா மக் ஏழை மக்கள் ச படிப்புக்கு கல் சைக்கிள், அப்புறம் லே லேப்டாப், அப்புறம் அதுவும் இல்லாமல் அம்மா உணவகம் அப்படின்ற ஒரு அமைச்சு மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் அவங்கள வந்து தமிழக மக்களே வந்து அம்மா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதை தான் அவங்களும் விரும்புனாங்க. இப்போ இதை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தமிழக மக்களையே, ஏழை எளிய மக்களே அவங்க வந்து அவங்களே எல்லாத்தையும் அவங்களே அடாப்ட் பண்ணியிருப்பாங்களோ, மனதளவில் நான் எல்லா தமிழக மக்கள் பிள்ளை, ஏழை எளிய மக்கள்லாம் என்னுடைய குழந்தைங்க அப்படின்ற மாதிரி அவங்க அடாப்டாக பண்ணி பண்ணியிருப்பாங்க, அடாப்ட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் எனக்கு மனசாட்சிக்கப்படுது. அதுவும் இல்லாமல் தமிழக மக்கள் கூட பெரும்பாலான ஏழை மக்கள் அவங்கள அம்மா அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனசாட்சியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் தான் உண்மையான வாரிசுதாரர்கள் அவங்களுக்கு தான் இந்த Jayalalithaa அம்மையார் விட்டு சென்ற பெருந்தொகை போய் சேரணும். உண்மையிலே ஒரு பொதுநல வழக்கு ஹைகோர்ட்டில் போய் அம்மா தான் எல்லாம் அவங்களை கூப்பிட்டாங்க, அவங்கள வந்து எல்லாரும் எங்களை நாங்கள் தான் வந்து தமிழக மக்கள் தான் அவங்களுடைய வாரிசுகள், அவங்க எங்களை அம்மான்னு நாங்கள் கூப்பிட்டோம், அவங்களும் எங்களை பிள்ளை அம்மான்னு அழைக்க தான் விரும்புனாங்க, ஆனால் நாங்கள் தான் வாரிசு, இந்த வேலையை தான் கொடுக்கணும் அப்படின்னு வழக்கு போட்டிருந்தா அது ஒரு உண்மையான ஒரு தீர்ப்பு, நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி எப்படியோ இந்த வழக்கில் தீர்ப்பு சொன்ன அந்த ஜட்ஜி அவர்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் வந்து இது மாதிரி அது தீர்ப்பில் சொல்லலைனாலும் அவங்க ஆர்குமெண்ட் முடியும் போது அது மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கன்றதை இந்த லிவ்லா புக்கில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அது என்ன சைட்டேஷன்றதை சொல்லிடுறேன். அது வந்து சைட்டேஷன் பார்த்தீங்கன்னா twenty twenty five live law Karnataka பதினொன்று பேஜ் நம்பர் பதினொன்றில் பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களோட ரிப்போர்ட்டில் பண்ணும்போது இது மாதிரி அவுட் ஆஃப் கோர்ட் எல்லாம் வந்து ஆர்குமெண்ட் முடியும் போது ஜட்ஜி ஒரு கருத்தை வச்சுருக்காங்கன்றதை பார்க்கும்போது உண்மையிலே அதை ஏற்றுக்கொண்டு வாரிசு அவருடைய உண்மையான சொத்துக்களை வைத்திருக்கிற வாரிசுகள் அதில் ஒரு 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 முழுசாக கொடுக்கலன்னா ஒரு பெரு ஒரு பெரும் பகுதியை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு ட்ரஸ்ட் ஏற்படுத்தி மக்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றது என்னோடய கருத்தையும் இந்த இடத்துல பதிவு செய்து இந்த அடுத்த ஒரு நல்ல டாப்பிக்கோட வரேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியா கலி. நன்றி, வணக்கம்.